என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே நடக்காத அதிசயம்லாம் நடக்குது இந்த முனியப்பன்கிட்ட. இதை வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக இவர் இதில் நேராக போகிறாரு. வெள்ளை குதிரையில் மீசை முறுக்கிக்கிட்டு சங்கிலியோடு இப்படி போகிறாரு, நேராக போகிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பதினெட்டு கிராமமும் இதில் வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. அதோட கால பைரவரும் இதில் கூட போயிட்டுருக்குறாங்க. இதில் நெட்டாக யாருக்குமே வந்து அவர் நடைப்பயணம் வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் திட்டமாக எடுத்து ஒரு ஐநூறு ஆண்டு காலமாக வந்து இது வந்து வழிநடையாக இவருக்கு இருக்குது இந்த பகுதியில். ஆனால் அந்த ஐயாவை எடுத்து ஒரு கும்பாபிஷேகம் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அந்த கும்பாபிஷேகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். இந்த முனியப்பனோட அருள் என்ன வரம் கேட்டாலும் இந்த அமாவாசையிலேருந்து அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அந்த மாதிரி இடத்துல தான் இந்த முனியப்பனை வந்து நம்ம தரிசிக்க வந்திருக்கிறோம். இனிமேட்டு ஆ எந்த வரம் கேட்டாலும், குழந்தை வரம் கேட்டாலும் சரி, திருமண வரம் கேட்டாலும், என்ன நினச்சி கேட்டாலும் ஏழு எலுமிச்சை மரத்தை வச்சு இந்த எல்லையில் இருக்கிற முனியப்பன் எனக்கு எடுத்து எந்த காரியத்தையும் நிறைவேற்றி வைக்கணும்னு நினச்சாங்களா, ஏழு எலுமிச்சை மரம், ஐம்பது மில்லி நல்லெண்ணெய், ஊதிப்பட்டி கற்பூரம், ஒரு சுருட்டு, ஒரு வரிக்கோடு வந்து இந்த முனியப்பனை வேண்டிக்கிட்டு போனாங்களோ அத்தனை காரியம் நடக்கும். இந்த அமாவாசையில் இந்த திங்கக்கிழமை நாளில் இந்த முனீஸ்வரனோட அருள் அனைவருக்கும் போய் சேரணும்னு உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் அவரை முனியப்பன் அருள் கிடைக்கணும்னு அவர் பொற்பாதத்தை தொட்டு வணங்கிறேன். ஐயா நான் என்ன சொன்னேன்னு அதை ஐயா சொல்லியிருக்காரு. இதை வச்சாங்களா நீ எதையுமே சொல்ல தேவையில்ல. ஏழு எலுமிச்சை மரம், ஊதிப்பத்தி கற்பூரம், சுருட்டு வரிக்கி வச்சு வேண்டிக்கிட்டு போச்சு இல்லை. எதை நினைக்கிறாங்களோ அந்த காரியத்தை நிறைவேற்றி வைப்பாரு இந்த முனியப்பன். இதுதான் அந்த அமாவாசையோடைய உத்தரவு. இதை மட்டும் வச்சுட்டு.